ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேஸ்டியான அவரைக்காய் பொரியலை நாம் ஒரு 10 நிமிடத்திலே செய்து விடலாம். நாம் அவரைக்காய் நன்றாக கழுவி பொடியாக நறுக்கி எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் அவரைக்காயை இந்தளவு மெலிதாக நறுக்கினால்தான் மிக விரைவில் வெந்து வரும். நாம் இந்தளவு அவரைக்காயை நறுக்கி வெங்காயத்தையும் நறுக்கி தாளித்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் அவரைக்காயை இப்படி கடாயில் வதக்கி செய்தால்தான் டேஸ்டியாக இருக்கும். நாம் 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி விடலாம். எண்ணெய் காயவும் கடுகு, உளுந்து, ஜீரகம் போடலாம். நாம் ஜீரகம் பொரியவும் நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து விடலாம். நாம் கறிவேப்பிலை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் இந்த அளவு வதங்கவும் நாம் அவரைக்காயை சேர்த்து விடலாம். நாம் அவரைக்காயை வெங்காயத்துடன் நன்றாக மிக்ஸ் செய்து இதற்கு தேவையான மஞ்சள் பொடி, குழம்பு மிளகாய் பொடி போட்டு விடலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி. ஃப்ரெண்ட்ஸ், நம் காய்கறிகளுக்கு மிளகாய் பொடி ஓரளவு குறைவாக போட்டால்தான் டேஸ்டியாக இருக்கும். நாம் அசைவம் சமைக்கும்போது அதிகமாக போட வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், மசாலாவுடன் நாம் நன்றாக மிக்ஸ் செய்யவும் அரை டம்ளர் தண்ணீர் தெளித்து நாம் மிதமான தீயில் 10 நிமிடம் மூடி வைத்து விடலாம். நாம் தண்ணீர் ஊற்றி மூடி வைத்து விடலாம். இந்த அளவு தண்ணீரே போதுமானது. நாம் மூடி வைத்து மிதமான தீயில் ஒரு 10 நிமிடம் வைத்தால் நன்றாக வெந்து வந்துவிடும். அவரைக்காய் நன்றாக வெந்து வந்துவிட்டது. இப்பொழுது இதனுடன் நாம் விருப்பப்பட்டால் பொரிகடலை மாவு 1 ஸ்பூன் சேர்த்து கொள்ளலாம். நாம் தேங்காய் பூ தூவி இறக்கிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் மசால் பொடி போடும்போதே இதற்கு 1 ஸ்பூன் தூள் உப்பும் சேர்த்து போட்டு மூடி வைக்க வேண்டும். தேங்காய் சேர்த்து நன்றாக மிக்ஸ் செய்து இறக்கிவிடலாம். நாம் அவரைக்காய் பொரியல் இப்படி ஒரு கடாயில் செய்தால்தான் டேஸ்டியாக இருக்கும். நாம் குக்கரில் செய்தால் அந்த அவரைக்காயின் டேஸ்ட் நமக்கு வராது. இப்பொழுது நாம் இறக்கி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் 10 நிமிடத்தில் செய்யக்கூடிய இந்த அவரைக்காய் பொரியல் மிக டேஸ்டியாக இருப்பதோடு மிக ஆரோக்கியமானதாகவும் இருக்கும். இது பருப்பு, ரசம் அனைத்து குழம்புடனும் சைட் டிஷ்ஷாக அருமையாக இருக்கும்.